இந்த படத்தில் வந்து எனக்கு ரோல் கொடுத்ததுக்கு வந்து தனுஷ் ராசி ராஜ்குமார் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. அதாவது ஒவ்வொரு படமாக தான் வந்துட்டுருக்கு, அதிகமாகலாம் வரல. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து நிறையா நிறைய படம் போயிட்டுருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க. நம்ம ஓப்பனாக சொல்லியிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஹார்ட் ஒர்க் இருந்தாக்கா வந்து எந்த பேக்ரவுண்ட் சப்போர்ட் இல்லாமலும் எந்த ரெக்கமெண்ட் இல்லாமலும் ஜெயிக்கலாம். ஹார்ட் ஒர்க் மட்டும் எல்லாரும் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து காலம் வந்து சோசியல் மீடியாவில் அதிகமாக போயிடுச்சு. எல்லாருமே வந்து தேட்டரில் அதிகமாக படம் பார்க்கறத விட இன்றைக்கி ஃபோனில் எல்லாம் பார்த்துட்டு போயிடுறாங்க. இப்போது அதுவும் பார்த்தீங்கன்னா எட்டு நிமிஷம் வீடியோ யூடியூப்பில் பார்த்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ்னு ஒன்று வந்துச்சு, பதினஞ்சு செகண்டு. அந்த பதினஞ்சு செகண்ட் உனக்கு டைம் தரேன், அதில் நீ ஏதாவது பண்ணி என்னை சிரிக்க வை, ஏதாச்சும் ஒன்று பண்ணு, நான் பார்க்குறேன். இன்னும் காலம் போக போக உனக்கு ஒரே ஒரு செகண்டு தான் டைம் தருவேன், ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லைன்னா தள்ளி விட்டுருவேன். அப்படிலாம் வந்துடும் காலம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாங்கிறது வேற, சினிமா துறைங்கிறது வேற. இதை வந்து எல்லாருமே நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாமே ஒன்று ஒன்றை கலக்க, அது வந்து எல்லாருமே ஒரே மாதிரி பார்த்துடக்கூடாது. ஏன்னா சினிமாவில் வந்து ஒரு சின்ன ரோல் பண்ணாங்க, அவங்க வந்து ஆர்டிஸ்ட் அவங்க, சரிங்களா. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் வச்சுருக்காங்க. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து அப்படியே காலரை தூக்கி விட்டு அவங்க எந்த எவ்வளோ தூரம் வளர்ந்து வந்தாலுமே அது வந்து அது ஒரு அவங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு சினிமா
காத்து கருப்பு, நீங்க என்ன சொல்ல வரீங்க கரெக்டா சொல்லுங்க. சுத்தி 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 ஒண்ணு படத்தை பத்தி சொல்றீங்க, இல்ல ஏதாவது கரெக்டா சொல்லுங்க.
அடுத்து படத்தோடைய ஹீலர் படத்தை பத்தி பேசி வெற்றி அடையணும். இதுக்காக தான் உட்காந்துருக்கிறேன். யூடியூப் விட்டு அதெல்லாம் விட்டு விடல.
விஷயத்தை மட்டும் கரெக்டா சொல்லுங்க. இல்ல இல்ல சொல்ற விஷயத்தை கரெக்டா சொல்லுங்க, ரொம்ப லென்த்தா போகாதீங்க.
நீ படத்தை பத்தி பேசு, படத்தை பத்தி பேசு.
ஏன்னா ஒரு நிமிஷம்ன்றீங்க, ஒரு செகண்ட்ன்றீங்க.
ஆமா, நீ படத்தை பேசு.
இப்ப நீங்களும் யூடியூப்ல தான் வந்திருக்கீங்க. இப்ப என்ன சொல்ல வரீங்க?
விடுப்பா, அது எல்லாமே அது அது வேணாம், அது வேண்டாம்.
யூடியூப்ல தப்புன்றீங்களா?
படத்தை பத்தி பேசு. காத்துக்கருப்பு இந்த படம் வெற்றி அடையணும்ப்பா. இந்த படத்துக்கு எல்லாம் உட்காந்து உழைக்கிறாங்க, கஷ்டப்படுற பேசுப்பா, பேசு.
சார், இருங்க சார், இருங்க சார், பேசுவோம் பேசுவோம்.
பேசுங்க. இல்ல இல்ல, கருத்து சொல்ல வராரு.
இல்லப்பா, அது அது லேட் ஆகுது, அதனால தான் ஆளை பிடிக்கிறேன்.
அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க.
சரி, சாட்டா சொல்லு.
எனக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா படத்தை பத்தி வந்து தெளிவா நான் பேசிட்டேன்னா அப்புறம் நான் காத்துக்கருப்பு கலை இல்லைன்னே நினைச்சிருவாங்க. சம்பந்தம் இல்லாத பேசினாதான் காத்துக்கருப்பு கலை அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க. அதனாலதான் என்னுடைய அடையாளத்துக்காக நான் இதை பேசிட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
பேசு. ரைட்டு,
படம் வந்து கண்டிப்பா வந்து வெற்றி பெறணும். எல்லாருமே வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு வந்து நல்ல நல்ல கதைகள் வச்சு இந்த மாதிரி சார் மாதிரி நல்ல கதையா சூஸ் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு நல்ல கதையை கொடுத்தாக்க கண்டிப்பா ப படம் வந்து வெற்றி காணும்.
ஹோட்டலில் போய் பாருங்க.
அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து காமெடிங்கிற இடத்த வந்து இன்னும் கொஞ்சம் ஃபில் ஃபில் பண்ணணும். இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து எங்கே பார்த்தாலுமே வந்து காமெடி தான் போயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சினிமாவில் பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், காமெடி இருக்கும், பாட்டு இருக்கும், அங்கே ஃபைட் இருக்கும், சென்டிமெண்ட் இருக்கும், இது எல்லாம் சேர்ந்தது தான் சினிமா. சோசியல் மீடியாவில் நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கன்னா என்ன இருக்கும்?
என்ன இருக்கும்? ஒன்னே ஒன்று தான் இருக்கும், என்டர்டைன்மெண்ட் மட்டும்தான் இருக்கும். இன்னைக்கு சோசியல் மீடியால வந்து என்டர்டைன்மெண்ட் அதிகமா போயிடுச்சு. இன்னைக்கு வந்து யூடியூப்ல இப்படி சும்மா தள்ளி விட்டாலே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க, இருபத்தி நாலு மணி நேரமும் சிரிக்கலாம், அந்த அளவுக்கு வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு தமிழ் சினிமாவில ஒரு காமெடியனா வரணும்னா, ஒரு இடத்த பிடிக்கணும்னா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஏன்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால சென்டிமெண்ட்லாம் கிடையாது. எங்கேயாவது சோசியல் மீடியால அப்படி இன்ஸ்டா தள்ளி விட்டோன்னே யாராவது அழ வச்சுட்டு இருக்காங்களா? உட்காந்து யாராவது ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்களா? கிடையாது. எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே வீதிக்கு வீதி இன்னைக்கு வந்து எல்லார் கையிலுமே போன் இருக்கு, எல்லார் கையிலுமே யூடியூப் இருக்கு. அதை தாண்டி தமிழ் சினிமால ஒரு காமெடியனா ஒரு இடத்த பிடிக்கணும், அது என்னுடைய ஆஹ், ஆசை. அவ்வளவுதான்.